அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமாகவும் என் அடியான் என்னை நெருங்க முடியாது. என் அடியான் கூடுதலான வணக்கங்களால் என்னை நெருங்குகிறான். இறுதியில் அவனை நான் நேசிக்கும் பொழுது அவன் கேட்கின்ற செவியாக, பார்க்கின்ற கண்ணாக, பிடிக்கின்ற கையாக, நடக்கின்ற காலாக ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். அவன் என்னிடம் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் பாதுகாப்பு அளிப்பேன் என்று அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து ஐநூற்று இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஓர் அடியான் அல்லாஹுவை நெருங்க வேண்டுமென்றால் அவன் எதை அந்த அடியானின் மீது கடமையாக்கினானோ அவற்றை கொண்டு மட்டுமே அல்லாஹுவை நெருங்க முடியும். கூடுதலாக ஏதேனும் ஓர் வழி இருக்கிறதென்றால் அது உபரியான வணக்கங்கள் தான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த உபரியான வணக்கங்களை கொண்டு ஓர் அடியான் அல்லாஹுவின் நேசத்தை பெற்று விடுகிறான். அதற்குரிய அடையாளமாக எல்லா வகைகளிலும், அதாவது தன்னுடைய உறுப்புகள் வழியாகவும் அல்லாஹ் தனக்கு உதவி செய்கிறான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.